காட்பாடி வரைக்கும் நாங்க ட்ரெயின் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க மொத்தம் தேர்ட்டின் மெம்பர்ஸ் வந்திருக்கோம் டபுள் டூ டபுள் சிக்ஸ் நைன் பாட்னா ட்ரெயினை வந்து நாங்க ஸ்லீப்பர் வந்து புக் பண்ணி வச்சிருந்தோம் ஆனா அந்த ட்ரெயின்ல ஏறினது மட்டும் தான் எங்களுக்கு அந்த ஸ்லீப்பர்ல படுக்க கூட முடியல திருப்பூர்ல ட்ரெயின் நின்றுச்சு அஞ்சு டிடிஆர் இருந்தாங்க ஆனா அந்த அஞ்சு டிடிஆர் ஒண்ணும் பண்ணல ஓபன் டிக்கெட் எடுத்துட்டு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க எங்களால உட்கார முடியல தூங்க முடியல எதுவுமே பண்ண முடியல ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு போய் டிடிஆர்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் எங்க வேணா போய் சொல்லிக்கோங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆர்பிஎஸ் கிட்ட சொன்னா எந்த ரியாக்ஷனும் இல்ல ஒன் த்ரீ நைனுக்கு போன் பண்ணா அவங்க ஹோல்லே வச்சிருக்காங்களே தவிர எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது நைட் ஏறணும் இப்ப இருக்கோ தூங்காம கொள்ளலாமே இப்படி உக்காந்து வந்திருக்கோம் ரிசர்வ் பண்ணி காசு கொடுத்து ஸ்லீப்பர் பஸ் கன்ஃபார்ம் ஆகி இப்படி உக்காந்துட்டு வரணும்னு அவசியம் இல்ல யார்கிட்ட கேட்டாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது அந்த டிடிஆர் கிட்ட நம்ம போய் பேசினாலும் அவர் வந்துட்டு பெருசா எந்த ஒரு எத்தனை பண்ண மாட்டாங்க வழிவிடன்னு சொன்னா கூட வழி விட மாட்டாங்க ட்ரம் கிமே எல்லாம் அவங்க ஒரு வாஷ் ரூம் கூட போக முடியல ஒரு லேடிஸா இருந்து பாத்ரூம் போகாம இருக்கிறது எவ்வளவு ஸ்ட்ரகிளா இருக்கு தெரியுமா

டெல்லி ஆ இருக்கு எப்படியோ ஒரு ஃபேமிலி ஒரு இதுல டிராவல் பண்றதுன்னு தெரியல ஒரு ஹைஜீன்னா கூட இல்ல இது ஹைஜீனை எதிர்பார்த்தனாலும் ஒரு நார்மல் பேசிக் எதிர்பார்க்குறாங்கல்ல இங்க வந்து இது வந்து எஸ் வை கம்பார்ட்மெண்ட் இந்த எஸ் வை கம்பார்ட்மெண்ட்ல மட்டுமே அஞ்சு கீட்டியார் இருந்தாங்க இந்த கம்பார்ட்மெண்ட்டில் மட்டுமே அவ்வளவு பேச சேர்னாங்க ஆனா எல்லாருக்குமே டிக்கெட் செக் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து ஓபன் டிக்கெட் எடுத்துக்காக ஒரு சிலர் வந்து டிக்கெட்டுமே உங்களுக்கான சொல்யூஷனு கிடைக்கல ஒரு கீழே கிட்ட வந்து நாங்க பேசணும் அவர் என்ன சொல்லியிருக்காரு வீட்டில் No. Take them out. Take them out. No, no. If you have any problem, you have to if you are, any front, they will complain, huh? ah, where? Where? <laughs> one, three, nine. <laughs> ah. you, you, you not take any action. No, I said, no, you you, you will say, not check. You I, will not check the ticket. Already, you will not check the ticket. Already Who's? checking, sir. I, already checking. Everybody is having the ticket. Already have the ticket. No reserve. Fine, fine. Everything. F fine. They, they, all they are sitting here only. Notable, huh? Single person, notable, ma'am. Oh, oh, why are you allowing unopened ticket passengers on the reservation?